நம்மளோட நாட்டு மாடு நேற்று கண்ணு போடுற மாதிரி இருந்ததுங்க. இது காலை சேர்த்துன டேட்டை வந்து நான் மறந்துட்டேன். அதனால என்னைக்கு கண்ணு போடுன்னு தெரியல. ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நேற்று மதியமே கண்ணு போடுற மாதிரி இருந்ததுங்க. வாழை தூக்கிட்டு இந்த மாதிரி சுற்றிட்டே இருந்துச்சு. சரி நானும் கண்ணு போட்டுறேன்னு சொல்லி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம பண்ணையில் எத்தனை மாடுகள் இருந்தாலும் சரிங்க, எனக்கு இந்த நாட்டு மாடு தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நம்ம கிட்ட ரொம்ப வருஷமா இந்த மாடு தான் இருக்கு. நம்ம மாட்டோட ஹிஸ்டரியில கெடாரி கண்ணுங்கிறதே கிடையாதுங்க. எல்லா டைமுமே காலக்கண்ணு தான். அட்லீஸ்ட் இந்த தடவையாவது கெடாரி கண்ணு போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேங்க. இந்த மாடு கண்ணு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃபேமிலிக்கே பால் சப்ளை பண்ணுவோம். அந்த அளவுக்கு பால் இருக்கும். அதே போல் யார் வேணாலுமே பால் கறக்கலாங்க. நானுமே கறப்பேன், அம்மாவும் கறப்பாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப அமைதியாக நிற்கும். சாயங்காலம் வரைக்குமே கண்ணு போடுற மாதிரி சுற்றிட்டே தாங்க இருந்துச்சு. ஆனால் கண்ணு போடவே இல்லை. நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மாடு படுக்கவே ஆரம்பிச்சது. படுத்துட்டு ரொம்ப நேரமாக ஸ்டெயின் பண்ணிக்கிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணி கூட வந்து வெளியே வர ஆரம்பிச்சது. கூடவே அழகாக ரெண்டு காலும் தெரிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் மாடு டக்குன்னு எந்திரிச்சிருச்சு. மறுபடியும் ரொம்ப நேரமாக சுற்றிட்டே தாங்க இருந்தது. மறுபடியும் மாடு படுக்கவே இல்லை. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் மறுபடியும் மாடு படுத்துச்சு. படுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்து லைட்டாக வெளியே வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தலை வந்துட்டு வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆகியுமே தலை வரல. மாடு ரொம்ப நேரமாக ஸ்டெயின் பண்ணிகிட்டே இருந்தது. கண்ணுக்குட்டியை காலை பிடிச்சி லைட்டாக வெளியே இழுத்தோம்னா மாடு கண்ணு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எப்போவுமே மாடு கண்ணு போடும்போது இந்த மாதிரி ரொம்ப ஸ்டெயின் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலாம். லைட்டாக வந்து காலை இந்த மாதிரி பிடிச்சி இழுத்து விட்டிங்கன்னா மாடு முக்குறப்போ டக்குன்னு கண்ணு வெளியே வந்துடும். கண்ணை நீங்கள் வெளியே இழுக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலில் வந்து கோலையெல்லாம் ஒட்டியிருக்குங்க. அதனால வந்து நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா ரொம்ப வள வளன்னு இருக்கும். டக்குன்னு உங்களால் கிரிப்பாக வந்து பிடிச்சி இழுக்க முடியாது. நான் சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. மாடு ரொம்ப நேரமாக ஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கனால டக்குன்னு அப்படியே போயிட்டேன். ஏதாவது ஒரு துணி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக காலை வந்து ஒரு துணியில் லைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே இழுத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாடு கரெக்டாக புஷ் பண்ணுறப்ப நீங்கள் இழுத்தீங்கன்னா தாங்க கண்ணு டக்குன்னு வெளியே வரும். நீங்கள் சும்மா இழுத்தீங்கன்னா வெளியே வராது. கரெக்டாக நம்ம மாடு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக புஷ் பண்ணிச்சு. அப்படியே இழுத்த உடனே கண்ணுமே வந்து வெளியே வந்துருச்சுங்க. மாடு கண்ணு போட்டதுக்கப்புறம் டக்குன்னு எந்திரிச்சதுன்னா தொப்புள் குடி தானாகவே கட்டாயிருங்க. இல்லைன்னா நம்ம தான் கட் பண்ணணும். கண்ணுக்குட்டி நல்லா ஊறி தாங்க இருந்தது. அதனால தான் மாடு ரொம்ப நேரமாக ஸ்டெயின் பண்ணிகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டியை கொண்டு போய் மாட்டுக்கிட்டையும் விட்டாச்சு. மாடாக இருந்தாலும் சரி மனுஷங்களா இருந்தாலும் சரி அந்த கிவிங் பர்த் அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம் தான். கண்ணுக்குட்டியை மாட்டுக்கிட்ட விட்டோடனே மாடு நல்லா நக்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மாடு கண்ணு போட்டதுக்கப்புறம் எப்பயுமே வந்து நீங்கள் ட்ரை ஃபீட் தான் பண்ணணும். பச்சை தீவனங்கள் வைக்கக்கூடாது. கண்ணு போட்டதுக்கப்புறம் மாடு நல்லா வயிறு நம்பினாதாங்க சீக்கிரமாக நஞ்சும் போடும். அதனால வந்துட்டு நம்ம தட்டு கொண்டு வந்து போட்டிருக்கோம். தட்டையுமே வந்து மாடு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. கண்ணுக்குட்டியும் அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு நிற்கிறதுக்கு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி விழுந்துட்டே இருந்தது. கண்ணுக்குட்டியுமே கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மாடுமே கண்ணுக்குட்டியை நல்லா நக்கி க்ளீன் பண்ணிடுச்சு. கண்ணுக்குட்டிக்கு சுழியெல்லாம் சுத்தமாக இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேங்க. கண்ணுக்குட்டிக்கு அழகா லக்ஷ்மி சுழி கூட இருந்தது. லக்ஷ்மி சுழி அப்படிங்கிறது தாடையில வந்து ஒரு சைடில் வந்து ஒரு சுழி இருக்குங்க. ரெண்டு சைடுமே இருந்துச்சுன்னா தாமணி சுழின்னு சொல்லுவாங்க. ஒரு சைடு தாடையில மட்டும் இருந்துச்சுன்னா லக்ஷ்மி சுழின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு சுழியுமே ரொம்ப நல்லது தான். கண்ணுக்குட்டியை ஃபர்ஸ்ட் டைம் பால் ஊட்ட வைக்கிறது பெரிய போராட்டமாக தாங்க இருக்கும். மாட்டுக்கு காம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். கண்ணுக்குட்டினால வாயில டக்குன்னு பிடிக்க முடியாது. அது இல்லாமல் மாடு காம்பை தொட்டாவே டக்கு டக்குன்னு உதச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மடி ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறதுனால உதச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
அதனால இந்த மாதிரி பிடிச்சி தான் நம்ம கண்ணுக்குட்டியை ஓட்ட வைக்கவே முடியும். பல போராட்டத்துக்கு அப்புறம் கண்ணுக்குட்டியை ஒரு வழியாக ஓட்டவும் வச்சாச்சு. மாடு நஞ்சு போடுறதுக்கே நைட்டு 9 மணி கிட்ட ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் மாட்டை கழுவி விட்டுட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. மறுபடியும் இன்னைக்கு காலையில வந்து தாங்க மாடு பாலுமே கறந்தோம். கண்ணு போட்டு ஒரு 2 நாளைக்கு மாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாலுக்கு ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் எப்பயும் போல பாலுக்கு நிற்கும். மாடு கண்ணு போட்டாவே மாட்டோட கொம்புக்கு கண்டிப்பாக சுண்ணாம்பு தொடவுவாங்க. இந்த சுண்ணாம்பு பார்த்தீங்க அப்படின்னா ஓடக்கல் சுண்ணாம்புங்க. இதை தொடவுறதுனால மாட்டோட ஹீட்டை வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணும். இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா பயவுல காலக்கண்ணு தாங்க போட்டிருக்கு. நம்மளோட ஹிஸ்டரியிலே கடாரி கண்ணே கிடையாதுரா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கு. ரொம்பவே டிசப்பாயிண்டடாக தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, கண்ணு போட்டாச்சு, வேறு வழி இல்லை, இதுக்கு மேலே வளர்த்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தாச்சு. செவலைக்காலை தாங்க சேர்த்திருந்தோம். கண்ணு வந்துட்டு செவலையாக வருமா மயிலையாக வருமான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.